ஒரு ஆற்றங்கரையில் இரண்டு பெரிய மரம் இருந்தது அந்த வழியாக வந்த ஒரு சிட்டுக்குருவி மரத்திடம் கேட்டது மழை காலம் தொடங்க இருப்பதால் நானும் என் குஞ்சுகளும் வசிக்க கூடு கட்ட அனுமதிக்க முடியுமா என்றது முதலில் இருந்த மரம் முடியாது என்றது அடுத்த மரத்திடம் கேட்டது அது அனுமதித்தது குருவி கூடு கட்டி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்த நேரம் அன்று பலத்த மழை ஆற்றில் வெள்ளம் வந்து முதல் மரத்தை அடித்துச் சென்றது தண்ணீரில் இழுத்துச் சொல்லும் பொழுது குருவி சிரித்து கொண்டே சொன்னது எனக்கு வசிக்க கூடுகட்ட இடமில்லை என்று சொன்னதால் இப்போது தண்ணீரில் அடித்து செல்லப்படுகிறாய் என்றது அதற்கு மரம் கூறிய பதில் எனக்கு தெரியும் நான் வலுவடைந்து விட்டேன் எப்படியும் இந்த மலைக்கு நான் தாங்க மாட்டேன் நீயும் உன் குழந்தைகளும் நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றுதான் உனக்கு இடமில்லை என்று சொன்னேன் மன்னித்து விடு என்றது உங்களை யாரும் நிராகரித்தால் அவர்களை தவறாக நினைக்காதீர்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தேங்க்